எல்லார் வீட்டு சமையலறையிலும் சிங்குக்கு அடியில் கரப்பான் பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கும். இந்த தொல்லை நீங்க உங்கள் வீட்டு குப்பை தொட்டியை சிங்குக்கு அடியில் வைப்பதை முதலில் தவிர்க்க வேண்டும். இந்த கரப்பான் பூச்சி தொல்லையில் இருந்து விடுபட கெமிக்கல் கலந்த பொருட்களை சமையலறையில் பயன்படுத்த சிலர் பயப்படுவார்கள். உங்கள் வீட்டு சமையலறையில் சமையலுக்கு பயன்படுத்தும் லவங்கம், பட்டை, பிரியாணி இலை இந்த கரம் மசாலாவை மிக்சியில் போட்டு நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். இது உடனடியாக அரைப்படாது. முடிந்தவரை தண்ணீரை விட்டு அரைத்து கொள்ளுங்கள். இதில் கொஞ்சம் அதிகமாக தண்ணீரை சேர்த்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி இந்த கரம் மசாலா சேர்த்த தண்ணீரை உங்கள் சமையலறையில் எல்லா இடங்களிலும் ஸ்ப்ரே செய்து வைக்கலாம். இந்த ஸ்ப்ரேவை கபோர்டு உள்ளேயும் ஸ்ப்ரே செய்வதில் தவறு ஒன்றுமில்லை. இந்த வாசத்திற்கு கரப்பான் பூச்சிகள் வராது. தண்ணீர் பட்டு உங்களது கபோர்டு வீணாகிவிடும் என்றால் ஸ்ப்ரே செய்து பத்து நிமிடம் விட்டுவிட்டு சாதாரண துணியை போட்டு துடைத்து விடுங்கள். இதே ஸ்ப்ரேவில் பூச்சி கற்பூரத்தை பொடி செய்து இந்த தண்ணீரில் கொஞ்ச நேரம் போட்டு ஊறவிட்டு அந்த தண்ணீரை சிங்குக்கு அடியில் மட்டும் ஸ்ப்ரே செய்து கொள்ளலாம். நாப்தாலின் உருண்டைகளை சேர்த்த தண்ணீரை சமையல் பொருட்கள் வைக்கும் இடங்களில் ஸ்ப்ரே செய்தால் மற்ற பாத்திரங்களும் இந்த நாப்தாலின் உருண்டைகளின் வாடை வீசும் என்பதால் உணவு சம்பந்தமான பொருட்கள் இருக்கும் இடத்தில் இந்த தண்ணீரை ஸ்ப்ரே செய்யக்கூடாது. கரப்பான் பூச்சிகள் வராமல் இருக்க சமையலுக்கு பயன்படுத்தும் சோடா உப்பில் வாசனை நிறைந்த உங்கள் வீட்டில் இருக்கும் ஏதாவது ஒரு எசன்ஸை நாலு சொட்டு விட்டு நன்றாக கலந்துவிட்டு இந்த பவுடரை சிங்குக்கு அடியில் தினந்தோறும் இரவு தூங்க செல்லும் போது தூவிவிட்டால் கரப்பான் பூச்சிகள் தொல்லை இருக்காது.